அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு இந்த ஜாதக ஆய்வுக்குள் செல்வோம். இப்ப இந்த ஒரு ஜாதகம் வந்து ஆண் ஜாதகம். இந்த ஜாதகருக்கு 44 வயசு 10 மாசம் ஒரு நாள் ஆகுது. பிறக்கும் போது ஜென்ம லக்கணம் அப்படிங்கிறது கடக லக்கணம். இந்த 44 வயசுக்கு வயதுக்கேற்ற லக்கணம் அப்படிங்கிற போது தனுசு லக்கணம் இந்த ஜாதகருக்கு போயிருக்கு. பூராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் இந்த காலகட்டத்துல போயிட்டு இருக்கு. சரி, இப்ப அந்த ஜாதகருக்கு இயற்கையாவே கேள்வி எந்த கேள்வியாக வந்திருக்கணும் அப்படின்னா, ஜாதகருக்கு ஏற்பு லக்கணத்தில் ஏஆர்பி லக்கணம் 10ஆம் இடத்துல சம்பந்தப்பட்ட ஏஆர்பி சம்பந்தப்பட்ட விம்சோத்திரி தசா போறதுனால தொழில் சார்ந்த கேள்வியா இருக்கும் அப்படிங்கிறத சொன்னோம். அதே மாதிரி ஏழு லக்கணத்துக்கு 1 2 3 4ஆம் இடத்துக்கு 1ஆம் இடத்துக்கும் 4ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெறுகிற குரு பகவான் ஜாதகத்துக்கு ஏழு லக்கணத்துக்கு 8ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஜாதகர் பெரும் பிரச்சனையில் இருக்கிறார் அப்படிங்கிறதை ஜாதகருக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இப்ப இவரு இந்த ஏழு லக்கணத்துக்கு ஏஆர்பி அப்படிங்கிற விம்சோத்திரி தசாபுத்திக்கு உண்டான கிரகம் ஜாதகப்படி 10ஆம் பாவத்துல ஏஆர்பி போறதுனால ஜாதகருக்கு தொழில் சார்ந்த கேள்வியாத்தான் ஜாதகர் கேட்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். இன்னொன்னு என்னன்னா, இந்த ஜென்ம லக்கணத்திலிருந்து 6ஆம் இடமாக இந்த ஏழு லக்கணம் போகுது. கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள், தீராத பிரச்சனைகளாக ஜாதகருக்கு அணிவிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஜாதகம் இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டோம். இந்த ஏழுக்கு லக்னாதிபதி 8ல இந்த பூராட நட்சத்திர சுக்கிரன் எங்க இருக்கார்? 6ல. லக்னாதிபதியும் நட்சத்திராதிபதியும் 6 8 சம்பந்தப்பட்ட காலகட்டத்துல தீராத பிரச்சனைகளுக்கு இந்த ஜாதகர் ஆட்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டோம். சரி, இப்ப இந்த ஜாதகர் வந்து எனக்கு தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல எப்படி இருக்கு சார் அப்படின்னு கேட்கிறாரு. சரி, நம்ம இந்த ஜாதக ரீதியாக சில விஷயங்களை பார்ப்போம். ஏன்னா இந்த ஏழுக்கு லக்கணத்துக்கு முன்னாடி இப்ப இந்த பூராட நட்சத்திரம் தான் போகுது. இதுக்கு முன்னாடி மூல நட்சத்திரம் அப்படின்னு 1 2 3 4 பாதங்கள் போயிருக்கும். இந்த 4 வருஷம் 5 மாச காலகட்டத்துல குருப இந்த கேது பகவான் எங்க இருந்திருக்கிறார்? ஜாதகப்படி கேது பகவான் 3ல இருந்திருக்கிறார். இந்த 3ல இருந்தாலும் இந்த 10ஆம் பாவத்துக்கு அதிபதி புதன் இந்த 7 லக்கணத்துக்கு 8ஆம் பாவத்துல இருக்கிறதுனால தொழில் பலம் கடந்த 10 வருஷ காலகட்டமாகவும் ஜாதகருக்கு நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்பா இருந்திருக்காரு. காரணம், இந்த 7 லக்னாதிபதி 8ல, 7 லக்னாதிபதி 8ல, இந்த 10ஆம் அதிபதிங்கிற கிரகமும் 7 லக்னத்துக்கு 8ல, 10க்கு 11ல இருக்கிறார். ஆனா 7 லக்னத்துக்கு 8ல இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஜாதகருக்கும் ஜாதகரும் தொழிலும் சரியான நிலையில் இல்லாம தீராத பிரச்சனைகளுக்கு ஆட்பட்டிருக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டோம். இப்ப இந்த இயற்கையில இந்த ஜாதகத்துக்கு இங்க போகக்கூடிய 7 லக்கணம் இங்க போகுதுன்னு வைப்போம். இந்த 7 லக்கணம் இங்க இருக்கு அப்படின்னா 7, 8, 9, 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த ஜாதகத்துக்கு அனுச நட்சத்திரம் 3ஆம் பாதம் முடியும் வரை இந்த ஜாதகருக்கு தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. ஆனா ஏழு லக்கணத்துல இந்த விருட்ச லக்கணத்துல அனுச நட்சத்திரம் 3ஆம் பாதம் முடிகிற வரை பிரச்சனை இல்லாம அனுச நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரக்கூடிய காலகட்டத்திலிருந்து ஜாதகருக்கு பிரச்சனை துவங்கி இருக்கு. அப்படின்னா ஏற்கனவே இந்த ஏழுக்கு மாறுறதுக்கு முன்னாடி ஒரு 5 வருஷ காலகட்டமாக இந்த ஜாதகருக்கு பிரச்சனை துவங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஏன் பிரச்சனை வந்திருக்கும் அப்படின்னா இந்த லக்கணத்துல அனுச நட்சத்திரம் 4ஆம் பாதம் வருது அப்படின்னு வச்சுக்கோமே, இல்ல கேட்ட நட்சத்திரமே வருது. இந்த கேட்ட நட்சத்திரம் இந்த ஏழு லக்கணத்துக்கு அட்டமாதிபதி, 11க்கு அதிபதி எங்க இருக்கிறார்? 7, 8, 9 இருக்கிறார். 9ஆம் இடத்துல இருக்கிறார். ஆனா இந்த கேட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதியான கிரகம் 9ல இருந்தாலும் ஜாதகருக்கு 7, 8, 9, 10ஆம் இடத்துக்குரிய சுக்கிரன் எங்க இருக்கிறார்? 10ல இருக்கக்கூடிய சுக்கிரன் எங்க இருக்கிறார்? 7க்கு 7ஆம் இடத்துல. அப்ப 10ஆம் இடத்துக்கு 7, 8, 9, 10ஆம் இடத்துல அந்த சுக்கிரன் இருக்கிறதுனால ஜாதகருக்கு அழுத்தங்கள் ஆரம்பிச்சிருக்கு. எப்ப? கேட்ட நட்சத்திரம் போகக்கூடிய காலகட்டத்துல. அப்ப ஜாதகர் நல்ல தொழில் செய்து கொண்டு வந்திருக்கும் போது இந்த கேட்ட நட்சத்திரம் ஆரம்பிக்க காலகட்டத்திலிருந்து ஜாதகருக்கு பிரச்சனைகளும் ஆரம்பிச்சிருக்கு. அப்ப தீவிர பிரச்சனை இல்லை. ஆனா அந்த பிரச்சனை நார்மலா இருக்கக்கூடிய பிரச்சனையாக ஆரம்பிச்சு தீவிரமான பிரச்சனையாக ஜாதகருக்கு ஆயிருக்கு. சரி, இந்த கேட்ட நட்சத்திரம் முடியும் காலம் வரை 5 வருஷ காலகட்டம் மிகவும் அழுத்தத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக அவருக்கு இருந்திருக்கு. சரி, இப்ப அந்த 7 லக்கணம் இங்க மாறின பிறகு 3 நட்சத்திரம் அப்படிங்கிற போது 1, 2, 3, 4 மாதங்கள் ஜாதகத்துல இதுக்கு முன்னாடி 4 வருஷம் 5 மாசம் 10 நாள் போயிருக்கு இல்லையா? இந்த கேது பகவான் நல்ல இடத்துல இருக்கிறார். எங்க? 7 லக்கணத்துக்கு ஜாதகருக்கு கரெக்டா எங்க இருக்கிறார்? 3ஆம் இடத்துல இருக்கிறார். ஆனா சந்திரன் எங்க இருக்கார் பாருங்க, 7 லக்கணத்துக்கு 8ஆம் பாவத்துல. இந்த 7 லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல அப்படிங்கிற போது அந்த காலகட்டம் ஜாதகருக்கு தொழில் சம்பந்தமான பிரச்சனையை ஜாதகருக்கு கொடுத்திருக்கும். சரி, அங்கிட்டு இருக்கிற 4 வருஷம் 5 மாசமும் ஜாதக ரீதியாக இந்த 7 லக்கணம் மாறும் போது 3 நட்சத்திரத்துல பிரச்சனை தான் கொடுத்திருக்கும். ஏன்? இந்த 3 நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி யாரு? கேது பகவான். இந்த ஜாதகத்துக்கு சந்திரன் எங்க இருக்கார்? கேதுக்கு சந்திரன் 6ஆம் பாவத்துல. அப்ப கடன் பிரச்சனையாக தொழில் பிரச்சனையில ஜாதகர் மாட்டியிருப்பார். சரி, இப்ப இந்த லக்கணத்துல தற்சமயம் பூராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் போகுது. ஏன் நம்ம தொழில் செய்யக்கூடிய காலகட்டம் இந்த மீன லக்கணமோ தனுசு லக்கணமோ அதே மாதிரி கன்னி லக்கணமோ அதே மாதிரி மிதுன லக்கணமோ ஜாதகருக்கு போகக்கூடிய காலகட்டத்துல தொழில் சார்ந்த விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன் சொல்லியிருக்கோம்னா உபயராசி சம்பந்தப்பட்ட ராசியா இருக்கிறதுனால இது நிலையில்லாத வாழ்க்கையை இந்த 4 ராசிகளையும் கொடுக்கும். அதாவது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த 4 வகையில 7 லக்கணம் யாருக்கு போனாலும் அந்த காலகட்டத்துல மிக மிகவும் ஜாக்கிரதையாக முதலீடுகள் அதிகமா போடாம வேலை செய்யக்கூடிய தொழிலாக போய் அதாவது முதலாளியாக இல்லாம தொழிலாக இருந்து வேலை செய்யக்கூடிய அமைப்புல இருந்துட்டா இந்த ஜாதகருக்கு பாதிப்பை தரக்கூடிய வாய்ப்பாக உருவாகாது. மொத்தத்துல ஜாதகர் வேலைக்கு தான் போகணும், தொழில் சார்ந்த விஷயங்களை செஞ்சிருக்க கூடாது. ஏற்கனவே இந்த ஜாதகர் தொழில் சம்பந்தமான விஷயங்கள் இருந்ததுனால கண்டினியூவா தொழில் செஞ்சு வரக்கூடிய காலகட்டம் கேட்ட நட்சத்திரம் ஆரம்பித்த காலகட்டத்தில், அதாவது அனுச நட்சத்திரம் 3ஆம் பாதம் முடியக்கூடிய காலகட்டத்திலிருந்து கடந்த 5 வருஷமாக ஜாதகருக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனா அதே மாதிரி இந்த ஏழு லக்கணம் இயற்கையாவே உபயராசியா வந்துருதா? இந்த உபயராசியில 3 நட்சத்திரம் கடகமாக இருக்கும்போது இந்த சந்திரனாகப்பட்டவர் 7 10ஆம் பாவத்துக்கு 11லயும் இந்த கேது பகவானுக்கு 6ல இருந்து 7க்கு 8ல அந்த சந்திரன் இருக்கும்போது அந்த காலகட்டத்திலையும் 3 நட்சத்திரம் 4 பாதங்கள் போகக்கூடிய காலகட்டத்திலையும் ஜாதகர் பிரச்சனையை சமாளிக்கிறார், பிரச்சனையை சமாளித்து போராடி இருக்கிறார். அதே மாதிரி பூராட நட்சத்திரம் தற்சமயம் போகுது. இந்த பூராட நட்சத்திரம் போகக்கூடிய காலகட்டத்துல இந்த ஜாதகருக்கு சந்திர பகவான் 8ல இருக்கார் இல்லையா? சந்திர பகவான் 8ல இருந்திருக்கிறார். அப்ப 8ல இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஆட்டோமேட்டிக்கா அவருடைய தொழில் ரீதியில் எப்படி இருந்திருக்கு, தொழில் முடக்கத்துக்கு உண்டான காலகட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இந்த 10ஆம் அதிபதிங்கிற கிரகமே 8ல, இந்த சந்திர பகவானும் ஜாதக ரீதியா 7க்கு 8ல அப்படிங்கிற போது ஜாதகருக்கு தொழில் முடக்கமான காலகட்டமாக அது அமைந்திருக்கும். எப்ப ஏற்கனவே இந்த காலகட்டத்தில் 1 2 3 4 பாதங்களை போகும்போது 3 நட்சத்திரம் போகும்போது ஜாதகருக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கும், அதுலயே தொழில தடுமாறி இருப்பார். அதே மாதிரி பூராட நட்சத்திரம் போகக்கூடிய காலகட்டத்துல சுக்கிரன் எங்க இருக்காரு பாருங்க, 6ஆம் இடத்துல. அப்ப கடன் வம்பு வழக்கு நோய் பிரச்சனைகளை மாற்றாரா? அதே மாதிரி சந்திரன் எங்க இருக்கு? சந்திரன் 7 லக்கணத்துக்கு 8ல இருக்கார். 10ஆம் அதிபதி எங்க இருக்கிறார்? 8ல இருக்கிறார். அப்ப ஜாதகருக்கு இந்த பூராட நட்சத்திரம் போகக்கூடிய காலகட்டத்திலும் பூராட 1 2 3 4 பாதங்கள் போகக்கூடிய காலகட்டத்திலும் ஜாதகர் பிரச்சனையை சந்தித்தே ஆக வேண்டும், தொழிலில் முடக்கம் ஏற்பட்டே தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதே மாதிரி இந்த பூராட நட்சத்திரம் 4 வருஷம் 5 மாசம் 10 நாள் முடிகிற வரைக்கும் உத்திராட நட்சத்திரம் போகும்போது கூட இந்த ஜாதகருக்கு செவ்வாய் எங்க இருக்கிறார்? 7க்கு 6ல. அப்ப ஜாதக ரீதியாக தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல ஜாதகர் போட்டி போட்டு வேலை செஞ்சாலும் அல்லது தொழில் ரீதியாக கடன் வாங்கி அதிகமாக தொழில் செய்தாலும் இல்ல முதலீடுகள் அதிகமாக போட்டாலும் இந்த காலகட்டம் இந்த 7க்கு போகும்போது அனுச நட்சத்திரம் 3ஆம் பாதம் முடியும் காலத்திலிருந்து அங்கிட்டு இருக்கக்கூடிய 5 வருஷ காலகட்டமும் இதற்கு பிறகு இங்க இருக்கிற 10 வருஷ காலகட்டமும் தொழில் என்ன நிலையில் செய்தாலும் ஜாதகர் போராட்டமான வாழ்க்கையை அனுபவிப்பார். ஏன்னா இந்த மூல நட்சத்திரம் போகும்போது ஜாதகருக்கு கேது நல்ல நிலையில இல்ல, இங்க இருக்கக்கூடிய கிரகங்களும் சரியில்லாம இருந்திருக்கு. இந்த பூராட நட்சத்திரம் போகும்போதும் சந்திரன் 8ல இருக்கிறார், 10ஆம் அதிபதி ஏழுக்கு 8ல இருக்கிறார். பூராட நட்சத்திரம் முடியும் போதும் உத்தர நட்சத்திரமான காலகட்டம், உத்திராட நட்சத்திரம் சம்பந்தமான காலகட்டம் வரும்போது ஜாதகருக்கு செவ்வாய் ஏழு லக்கணத்துக்கு 6ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால இந்த 7 காலகட்டம் முடியும் வரை, இந்த 7 லக்கணம் இங்க மாறும் வரை ஜாதகர் தொழில் சார்ந்த விஷயங்களில் முதலீடு இல்லாமல் சாதாரண நடைவண்டி சம்பந்தப்பட்ட தொழிலாகவும் அல்லது ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய தொழில்களிலும் இரவு நேர பணிகளிலும் இந்த ஜாதகர் முதலாளியாக இல்லாமல் தொழிலாளியாக இந்த ஜாதகருக்கு வேலை பார்த்தால் இந்த 7 லக்கணம் இந்த 10 வருஷ காலகட்டமும் ஜாதகருக்கு பிரச்சனை தரக்கூடிய வாய்ப்பாக இருக்காது. அதனால ஜாதகர் முதலீடு செய்வதை முதலில் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா இந்த காலகட்டம் 7 உபயராசியா போகும்போது ஜாதகருக்கு நல்ல யோகங்களை தரக்கூடிய வாய்ப்பே இருக்காது. இதை தாண்டி இங்க 7 லக்கணம் இங்க வருதுனாலும் ஒரு 3 வருஷ காலகட்டம் ஜாதகருக்கு பிரச்சனை தரக்கூடிய காலகட்டமாக அமையும். அதனால ஜாதகர் இயற்கையாவே இந்த 7 லக்கணத்தை தாண்டி இந்த 7 லக்கணம் வரும்போதும் குறைந்தது 5 வருட காலமாவது ஜாதகர் தொழில் செய்யக்கூடிய காலகட்டத்தை நிறுத்திவிட்டு ஜாதகர் முதலாளியாக இல்லாமல் தொழிலாளியாக இந்த காலகட்டம் வேலை செய்து கொண்டால் இந்த 7 பாவம் இந்த லக்கணத்துக்கு 7 லக்கணம் மாறின பிறகும் ஒரு 5 ஆண்டு காலம் ஜாதகர் பொறுமையாக இருந்ததுக்கு பிறகு அதன் பின் ஜாதகருக்கு முதலாளி சம்பந்தமான விஷயத்துக்கு அவர் முதலீடு செய்து தொழில் செய்யக்கூடிய காலகட்டமாக ஏற்படுத்திக் கொண்டார் என்றால் இந்த ஜாதகருக்கு பிரச்சனை வரக்கூடிய காலகட்டமாக இருக்காது. அப்ப இப்ப நடக்கிறது சந்திர திசையில குரு புத்தி. சந்திரன் இங்க இருக்கிறார் 8ஆம் பாவத்துல, குருபகவான் இங்க இருக்கிறார் 8ஆம் பாவத்துல. அப்ப எப்படி தொழில் நல்லா இருக்கும்? அதுக்கப்புறம் சுக்கிர புத்தி லக்கணத்துக்கு 6ல இருக்குமா? அதுக்கப்புறம் குரு புத்திக்கு அப்புறம் சனி புத்தி. சனி பகவான் 7 லக்கணத்துக்கு 7 8 9 இருந்தாலும் ஜாதகருக்கு 10ஆம் பாவத்துக்கு 12ல அப்படின்னா ஜாதகருக்கு சனி புத்திங்கிறது பாதிப்பை கொடுக்கும். குரு புத்தி, சனி புத்தி, புதன் புத்தி யாரு? புதன் 8ஆம் இடத்துல, அவரும் அந்த தொழிலை கெடுத்துருவார். சந்திரதேசத்துல சுக்கிர புத்தி வரும்போது இந்த லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த சுக்கிரனுடைய புத்தியும் ஜாதகருக்கு கடுமையான பிரச்சனைகளை தரக்கூடிய காலகட்டமா இருக்கிறதுனால 20 ஏப்ரல் 2024 ஆரம்பிச்சு அந்த காலகட்டம், ஏன்னா கேட்ட இந்த 7 லக்கணத்தை கடந்த 5 வருஷம் பிரச்சனையா இருக்குன்னு சொல்லிட்டோம். அதனால இந்த 7 லக்கணம் மாறுறதுக்கு முன்னாடி 20 ஏப்ரல் 2024 இருந்து 9 நவம்பர் 2029 வரைக்கும் டோட்டலா சுக்கிரபுத்தியோட காலகட்டம் 2030 வரைக்குமே இந்த ஜாதகர் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல அடிமை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமாக வேலைக்கு போவதால் இந்த ஜாதகத்துக்கு நல்லது அப்படின்னு ஜாதகரிடம் சொல்லப்பட்டது. அதற்கு மேல இந்த ஜாதகம் முடிஞ்சு 7 இலக்கணம் மாறி இங்கிட்டு ஒரு 5 வருஷம் கழித்து அதுக்கப்புறம் அவர் ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களை மீண்டும் அவர் துவங்கினார் என்றால் ஜாதகருக்கு தொழில் சம்பந்தமான விஷயங்களை பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகளை ஜாதகம் உருவாக்காது. அதுவரை ஜாதகர் சமாளித்தாக வேண்டும். எந்த வகையில? முதலாளி எல்லாமே தொழிலாளி வகையில எப்படி முதலாளி தத்துவத்தோட அந்த ஜாதகம் இருந்துச்சோ அதே தொழிலாளி தத்துவமாக அதே கடையில தொழிலாளியாக வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலையை இந்த ஜாதகர் அமைத்துக் கொண்டார் என்றார். இல்ல வேற இடத்துல தொழிலாளியாக போய் வேலை செய்கிறார் என்றால், இல்ல வேலைக்கு சென்றார் என்றால் இந்த ஜாதகருக்கு நல்ல நிலையை கொடுக்கும் அப்படின்னு ஜாதகரிடம் சொல்லப்பட்டது. இன்னொரு ஆய்வுகளில் உங்களை சந்திக்க வருவது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.